வசனத்தினாலே நிரம்பி இருக்கிற போது ஒருத்தர் சொல்றாரு, அடுப்பு கறி இருக்கு பாத்தீங்களா, அதை ஒரு மூங்கில் கூடையில் அப்படியே கொட்டி வச்சிருந்தாங்களாம். அப்போ அவன் ஒருத்தர் கேட்கிறான், நான் தினம் இந்த வசனத்தை வாசிக்கிறதுனால எனக்கு என்ன நன்மைன்னு கேட்டான். அவர் சொன்னாரு, அந்த அந்த கறி இருக்கு பத்தியா, அந்த கூடை, அந்த கறியெல்லாம் கீழே கொட்டிட்டு அந்த அந்த குளத்துல போய் தண்ணியை மொண்டுட்டு வான்னு சொன்னார். அது சொன்னா, இதுல போய் தண்ணி மொண்டா என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? மொண்டா தண்ணி என்ன சொன்னார், இல்லை இல்லை நீ போய் மொண்டுட்டு வா, எவ்வளோ தண்ணி வருதோ வரட்டும்னார். போய் கறியெல்லாம் கீழே கொட்டிட்டு அந்த கூடையை கொண்டு போயிட்டு தண்ணியை மொண்டு கொண்டு வந்தான், ஒன்றும் இல்லை. திரும்ப போய் கொண்டு வந்தான், ஒன்றும் இல்லை. கொண்டு வர கொண்டு வர கொண்டு வர அவனால் என்ன செய்ய முடியல. கடைசி அவன் சொன்னான், கடைசி வரைக்கும் என்ன செய்ய முடியல, இதுல தண்ணியவே கொண்டு வர முடியாது அப்படின்னு சொன்னபோது அவர் சொன்னாரு, இந்த கூடையை முதல் முதலா நீ கொண்டு போனிய தண்ணி மொள்ள அப்ப எப்படி இருந்ததுன்னு சொன்னான். அப்ப எப்படி இருந்ததா? கண்ணங்கரேன்னு கிடந்தது, கறி பிடித்து கிடந்தது. இப்ப எப்படி இருக்குன்னாரு, இப்ப சுத்தமா கழுவப்பட்டு இருந்தது. அப்படித்தான் வேதமோ, நீ வாசிக்க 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 அது உன்னை சுத்திகரித்து கொண்டே இருக்கும். ஏன்னா நம்ம பிள்ளைகளுக்கு முன்னாலே கொண்டு போய் சாட்சியை நிப்பாட்டு. சாட்சிகள் எங்கே? அப்படியே போயிட்டே இருக்கிறியே, சாட்சிகள் இல்லையே. கர்த்தர் அவனுக்கு செய்தார், இவனுக்கு செய்தார், எவனுக்காவது செஞ்சுட்டு போயிட்டு இருக்கார். கர்த்தர் உனக்கு சொன்னதை செய்ததை. ஏன்னா ஆண்டவர் அங்க சொல்றாரு, பிள்ளைகளுக்கு தேவன் பேர்ல ஒரு நம்பிக்கை எப்ப தெரியுங்களா வரும்? நீ கடந்து வந்த பாதைகளை பிள்ளைகளோடு கூட பேசு, நீ நடந்து வந்த வழிகளிலே உன்னோடு கூட இருந்த தேவனை பேசு. யோர்தானுக்குள்ள இருந்த அந்த கல்லுகளை அவன் யோசிச்சு பார்த்திருப்பான். இந்த கல்லுகளை எங்கிருந்து எடுத்துன்னு வந்தீங்கன்னு கேட்டா, அவன் பார்க்கும்போது யோர்தான் அப்படியே பிரவாகித்து ஓடிக்கொண்டு இருக்கும். இது உள்ள இருந்து தான் தூக்கிட்டு வந்தோம், இது உள்ள இருந்து எப்படி தூக்கிட்டு வர முடியும்? ஒரு நாள் தேவன் இந்த ஓடிக்கொண்டு இருக்கிற யோர்தானை தடுத்து நிறுத்தினார். அந்த யோர்தான் வறண்டு பிளந்து பிரிவுண்டு ஓடி போயிது, அதுக்குள்ள இருந்து நாங்க கொண்டு வந்தோம்னு சொல்லு. சாத்தியம் இல்லாதவைகளை செய்கிற ஒரு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை உன் பிள்ளைகளுக்கு சொல்ல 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 உன் பிள்ளைகள் தேவன் பேர்ல உன்னை பார்க்கலாம் 1000 மடங்கு நம்பிக்கையுள்ளவர்களாய் எழும்புவார்கள். இன்னைக்கு ஆண்டவர் அதை தான் எதிர்பார்க்கிறார். இவைகளை சொல்லு. ஏன்னா கர்த்தருடைய எதிர்பார்ப்புகள். சாட்சிகளை ஏற்படுத்துங்க, சாட்சிகளா நில்லுங்க. கர்த்தர் எனக்கு இப்படி செய்திருக்கிறார், கர்த்தர் என் வாழ்க்கை இப்படி நடத்திருக்கிறார். ஒன்றுமில்லாத சூழலிலிருந்து கர்த்தர் நம்ம இம்மட்டும் நடத்தி கொண்டு வருவாரானால் தொடர்ந்து அவர் நடத்துவார்.